Friends. அங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டு ஃபோர்க்கு எல்லாமே அடிக்க வச்சுக்கிறாங்க லைன். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேங்க்கு ஃப்ரண்ட்டு ஃபோர்க்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அல்லாய் வீல டயர் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு டைம் மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வண்டி ரெடி பண்ணிட்டாங்க, இன்ஜின் ரெடி பண்ணிட்டாங்க, இன்ஜின் புதுசாக மாற்றி கொடுத்துட்டாங்க. பாருங்கள், இன்ஜின் சூப்பராகவே இருக்குது. பாருங்கள், அப்படியே பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக இன்ஜின் தான். உங்களுக்கு இன்ஜின் தேவையான பொருள் எல்லாமே கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க இங்கே. உங்கள் டியூக்கு, NS 200 பெரிய பெரிய பைக் இருந்தால் கூட எல்லாமே கிடைக்கும் இங்கே. பாருங்கள், அதான் பார்த்தீங்கன்னா பைக் சைலன்சரு பைக். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக இன்ஜின் தான். உங்களுக்கு எந்த இன்ஜின் வேணுமோ அப்படியே ஃபுல்லாக மாட்டிக்கலாம். அப்படியே பாருங்கள், உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எந்த பொருள் கேட்டாலும் இருக்கும். சின்ன போர்ட்லேருந்து பெரிய பெரிய இன்ஜின் உள்ள எல்லாமே, கிராங்க் ஷாஃப்ட்டு எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இன்ஜின் இப்போ தான் ஒன்று மாட்டி கொடுத்துருக்காங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா செம்ம பக்காவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அப்பயே கூட மாற்றிக்கலாம் வேறு இன்ஜினு. எந்த பிரச்சனையுமே இல்லை. பாருங்கள், அப்படியே பாருங்கள். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வேறு லெவலில் தான் இது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களது ஓல்டு இன்ஜின் எதனா ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா, இல்லைனா சீஸ் ஆயிடுச்சுன்னா, நீங்கள் அப்படியே பழைய இன்ஜின் கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே இங்கே இருக்கிற இன்ஜின் எடுத்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின் எல்லாம் பக்காவாக தான் இருக்கும். நானே ஆல்ரெடி இங்கே ஒரு இன்ஜின் மாற்றிருக்கேன், NS 200 engine மாற்றிக்கிறேன். இன்ஜின்லாம் மாற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ப்ராப்ளமும் வராது. எதனா ப்ராப்ளம் ஆச்சுன்னா இவங்களே கூட வேறு மாற்றி கொடுத்துருவாங்க. நீங்கள் பயப்படவே தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ், கண்ணை முன்னு எடுக்கலாம். பாருங்கள், அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அவர்கிட்ட போய் லொக்கேஷன் மட்டும் கேட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடை எங்கே இருக்குன்னு.
வண்டி காமிச்சது நேர்ல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், NS 160 நினைக்கிறேன். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆஹா, ஒஞ்சி போய்க்குது.
Okay friends, இன்னும் லொக்கேஷன் மட்டும் கேட்டால் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் வீடியோ நினைக்கிறேன். இன்னும் முன்னாடி போனால் இன்ஜின் இன்னும் ஒன்றா நான் இன்ஜின் இதுன்னு அப்படியே காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அண்ணன்கிட்ட போயிட்டு லொக்கேஷன் மட்டும் கேட்டுக்கலாம். இன்னும் அப்படியே கடை லொக்கேஷன் மட்டும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களாண்ணா? அப்படியே கடை லொக்கேஷன் மட்டும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
என்னம்மா?
கடை லொக்கேஷன்ண்ணா
கடை லொக்கேஷன் வெளியில இருக்குது பாரு போர்டு.
அப்படியே போர்டில் பார்த்துக்கிட்டு.
ஆமாம்,
கீழே போயிட்டு
கோரிமேடு தெரு, திருவண்ணாமலை.
அண்ணா
கோரிமேடு தெரு, கோரிமேடு தெரு.
கோரிமேடு தெருவா?
கீழே போயிட்டு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே திருவண்ணாமலை வந்துட்டிங்கன்னா, திருவண்ணாமலை வந்துட்டு கல்நகர் கேளுங்க. கல்நகர் வந்துட்டோடனே கோரிமேடு தெரு கேளுங்க. கோரிமேடு தெரு வந்தோடனே உங்களுக்கே தெரியும் அந்த பைக் பார்ட்ஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை. இன்னும் கொஞ்சம் வெளியே போயிட்டு காமிக்கிறேன் எந்த பக்கம் வந்தால் கடை ஈஸியாக இருக்குது, கிட்டியாக இருக்குன்னு. எஸ், அங்கே ஒரு அண்ணன் இருக்காரு, அந்த அண்ணன்கிட்டே கேட்டுக்கலாம். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேர் வாங்க வந்துக்கிறாங்க பாருங்கள். எப்பவுமே கூட்டம் இருந்துனே தான் இருக்கும், அதிகமாக வாங்கி வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஏன்னா கடையில் போய் கேட்டிங்கன்னா ரேட்டு அதிகமாக சொல்லுவாங்க, ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும் ரேட்லாம். பாருங்கள், அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் இன்ஜின் நல்லா இன்ஜினுமே இருக்குது இங்கே. பாருங்கள், அப்படியே பாருங்கள் பாருங்கள், அலைவில் எல்லாமே இருக்குது. பாருங்க, அவர் தான் ஓனரு. பார்த்துங்க, கம்மி ரேட்டில் பண்ணி தருவார். பாருங்கள், இன்ஜின் நல்லா இன்ஜினுமே இருக்குதுங்க.
ஆ
சொல்லிடுங்க.
பக்கத்தில் அடப்பு மாதிரி வருது. ஆமாம்.
பாருங்கள், இந்த லொக்கேஷன் பார்த்துங்க, இதான் லொக்கேஷனு. நேம் பார்த்தீங்கன்னா பிரகாஷ்னு இருக்கும். தெரு பார்த்தீங்கன்னா 23வது தெரு, கோடிமேடு தெரு, திருவண்ணாமலை. நீங்கள் வந்தால் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நீங்கள் வந்து யாருன்னா பைக் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை எங்கே இருக்குன்னு கேட்டு பாருங்கள். திருவண்ணாமலை வந்துட்டு நீங்கள் திருவண்ணாமலை வந்துட்டு கல்நகர் வந்துடுங்க. கல்நகர் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கொஞ்சம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாரா பைக் ஸ்பேர் பார்ட்ஸ் தேவைப்படும், ஷேர் பண்ணுறேங்க மறக்காமல். பாருங்கள், இப்படியும் வரலாம், இந்த வழியிலும் வரலாம். பாருங்கள், அப்படியே பாருங்கள்.